இணைய பாதுகாப்பு, அதாவது சைபர் செக்யூரிட்டின்னு சொன்னாலே நம்ம மனசுக்கு வர்றது என்ன? ஃபயர்வால்கள், என்கிரிப்ஷன், ரொம்ப காம்ப்ளெக்ஸான கோட்ஸ், இப்படிதானே? ஆனா ஒன்னு கேக்குறேன், உங்க டிஜிட்டல் கோட்டையில இருக்கிற மிகப்பெரிய ஓட்டை ஒரு சாஃப்ட்வேர்ல இல்லாம உங்களுக்குள்ளேயே இருந்தா என்ன பண்ணுவீங்க? ஆமாங்க, உங்க மனசுக்குள்ளேயே இருந்தா.
யோசிச்சு பாருங்க, கோடிக்கணக்குல செலவு பண்ணி நாம பாதுகாக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்துல ரொம்ப சுலபமா உடைக்கக்கூடிய ஒரு வீக் லிங்க் எதுவா இருக்கும்? அது ஒரு பயங்கரமான வைரஸா, இல்ல கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு சாஃப்ட்வேர் பக்கா?
அது நீங்க தான். ஆமா, நீங்க தான் அந்த வீக் லிங்க். ஒரு டெக்னாலஜியை ஹேக் பண்றதை விட ஒரு மனுஷனோட மனசை ஹேக் பண்றது எவ்ளோ ஈஸிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
வாங்க, இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். Social Engineering, அதாவது சமூக பொறியியல்னா முதல்ல என்ன, அது எப்படி ஒரு மனுஷனையே ஹேக் பண்ணுதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கலாம்.
பாருங்க, Social Engineering னா கம்ப்யூட்டர் கோட்ஸை உடைக்கிறது கிடையாது, அது மனுஷங்களே உடைக்கிறது. இது உங்க கம்ப்யூட்டரோட ஃபயர்வாலை தாக்காது, ஆனா உங்க மனசோட ஃபயர்வாலை சுக்கு நூறா உடைச்சிடும். நம்ம கிட்ட இருக்கிற நம்பிக்கை, பயம், மத்தவங்களுக்கு உதவணுங்கிற நல்ல குணம், இதையெல்லாம் தான் அவங்க தங்களுக்கு சாதகமா ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்க. இது ஒரு தந்திரமான கலை. இதை இப்படி யோசிச்சு பாருங்களேன். டெக்னிக்கல் ஹேக்கர்ஸ் என்ன பண்ணுவாங்க? சாஃப்ட்வேர்ல இருக்கிற பக்ஸை தேடுவாங்க. ஆனா சோஷியல் இன்ஜினியர்ஸ் நம்ம மூளைக்குள்ள, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற பக்ஸை தேடுவாங்க. அதாவது என்ன ஏதுன்னு யோசிக்காம ஒருத்தரை நம்புறது, பெரிய பதவியில இருக்கிறவங்க சொன்னா உடனே செஞ்சிடுறது, அவசரத்துல சரியா யோசிக்காம முடிவெடுக்கிறது, இந்த மாதிரி நம்மளோட இயல்பான குணங்கள் தான் அவங்களுக்கு கிடைச்ச பக்ஸ். சொல்லப்போனா நம்ம மனசோட ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தையே அவங்க ஹேக் பண்றாங்க.
சரி, இது எப்படி தான் வேலை செய்யுது? ஏன் இந்த மாதிரியான தாக்குதல்கள் எல்லாம் இவ்ளோ சக்சஸ்ஃபுல்லா இருக்கு? இதுக்கான பதில் நம்மளோட சைக்காலஜில, அதாவது உளவியல்ல ரொம்ப ஆழமா புதைஞ்சிருக்கு. அட்டாக்கர்ஸ் பொதுவா இந்த 6 சைக்கலாஜிக்கல் டெக்னிக்ஸை ஒரு தூண்டில் மாதிரி பயன்படுத்துவாங்க. நான் ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருந்து பேசுறேன்னு சொல்லி அதிகாரத்தை காட்டுவாங்க. இந்த ஆஃபர் இன்னும் 5 நிமிஷத்துல முடிஞ்சிடும்னு சொல்லி நம்மள அவசரப்படுத்துவாங்க. எல்லாரும் அப்டேட் பண்ணிட்டாங்க, நீங்க மட்டும்தான் பாக்கின்னு சொல்லி நம்மளையும் செய்ய வைப்பாங்க. இல்லனா ரொம்ப நட்பா பழகி சின்ன சின்ன உதவிகள் செஞ்சு அப்புறமா நம்ம கிட்ட இருந்து பெரிய உதவியை எதிர்பார்ப்பாங்க. இது எல்லாமே ஒரு நுட்பமான மைண்ட் கேம் தான்.
ஓகே, இந்த தியரி எல்லாம் சரி. ஆனா இதையெல்லாம் ஹேக்கர்ஸ் எப்படி நிஜத்துல பிராக்டிக்கலா பயன்படுத்துறாங்க? அவங்களோட சில காமனான டூல்ஸ் என்னென்னு இப்ப பார்க்கலாம்.
இது கிட்டத்தட்ட மீன் பிடிக்கிற மாதிரி தான். முதல்ல ஃபிஷிங். இதுல பெருசா ஒரு வலைய வீசி யார் சிக்கிறாங்களோ சிக்கட்டும்னு விடுவாங்க. அடுத்தது ஸ்பியர் ஃபிஷிங். இதுல ஒரு குறிப்பிட்ட நபரை குறி வச்சு ஈட்டி எறிகிற மாதிரி டார்கெட் பண்ணுவாங்க. கடைசியா வேலிங். இது பெரிய திமிங்கலத்தை வேட்டையாடுற மாதிரி ஒரு கம்பெனியோட CEO மாதிரி பெரிய தலைகளை குறி வச்சு தாக்குறது.
இந்த ஆபத்து வெறும் இமெயில்ல மட்டும் நிக்கிறதில்ல. ஸ்மிஷிங் மூலமா உங்க மொபைல் போனுக்கே மெசேஜா வரும். உதாரணத்துக்கு, உங்க அக்கவுண்ட்ல ஏதோ தப்பா ஆக்டிவிட்டி நடந்திருக்கு, உடனே இந்த லிங்கை கிளிக் பண்ணி சரி பாருங்கன்னு ஒரு மெசேஜ் வரும். அந்த அவசரத்துல நாமளும் யோசிக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணிடுவோம்.
இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய டூல்ஸ் அவங்க கிட்ட இருக்கு. ஃபோன் பண்ணி பேங்க் ஆபீசர் மாதிரி பேசி ஏமாத்துறது ஃபிஷிங். இதை எடுத்துக்கோங்க. இதுல கம்பெனியோட ரகசியம் இருக்குன்னு ஒரு பென்டிரைவை போட்டு வச்சு ஆசையை தூண்டி அட்டாக் பண்றதுக்கு பேரு பெயிட்டிங். அப்புறம் நாம ஆபீஸ்க்குள்ள போகும்போது நம்மளோட நல்ல மனசை பயன்படுத்தி நமக்கு பின்னாலேயே உள்ள நுழையிறது டெயில்கேட்டிங். இப்படி அவங்களோட தந்திரங்கள் பலவிதம்.
ஒரு Social Engineering அட்டாக்குங்கிறது ஏதோ எதேச்சியா நடக்கிற விஷயம் கிடையாது. அது ஒரு சினிமால வர கொல்ல மாதிரி ரொம்ப கவனமா 4 கட்டமா திட்டமிடப்பட்ட ஒரு ஆபரேஷன்.
முதல்ல என்ன பண்ணுவாங்க? உங்களை பத்தின தகவல்களை சேகரிப்பாங்க. உங்க லிங்க்டின், ஃபேஸ்புக்னு எல்லா சோஷியல் மீடியாலையும் உங்களை பத்தி ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இதுதான் இன்வெஸ்டிகேஷன் ஃபேஸ். அப்புறம் ரெண்டாவது ஸ்டேஜ் ஹூக். உங்களுக்காகவே ஸ்பெஷலா ஒரு ஃபிஷிங் இமெயிலை தயார் பண்ணி அனுப்புவாங்க. மூணாவதா பிளே. நீங்க அதை நம்புனதும் உங்களோட நம்பிக்கையை பயன்படுத்தி அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்ய வைப்பாங்க. கடைசியா எக்ஸிட். அவங்க வேலை முடிஞ்சதும் எந்த சந்தேகமும் வராத மாதிரி எந்த தடையுமே இல்லாம மறைஞ்சு போயிடுவாங்க. இது ஒரு பக்காவான பிளான்.
இவ்வளவு ஆபத்துகளை பத்தி பேசிட்டோம். இப்போ ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். இதிலிருந்து நம்மள நாம எப்படி பாதுகாத்துக்கிறது, எப்படி நமக்கே நமக்கான ஒரு ஹியூமன் ஃபயர்வாலை உருவாக்கிக்கிறது, வாங்க பார்க்கலாம்.
இந்த நம்பரை பாருங்க, 99.9%. இது ஏதோ சாதாரண நம்பர் இல்ல. மல்டி ஃபேக்டர் அத்தன்டிகேஷன், அதாவது MFA மூலமா தடுக்கப்படுற அக்கவுண்ட் ஹேக்கிங் தாக்குதல்களோட சதவீதம் இது. நினைச்சு பாருங்க, ஒருவேளை உங்க பாஸ்வேர்ட் திருடு போனாலும் கூட இந்த ஒரு சிம்பிள் செக்யூரிட்டி லேயர் இருந்தா போதும், கிட்டத்தட்ட எல்லா தாக்குதல்களையும் தடுத்து நிறுத்திடலாம்.
MFAனா என்னன்னு சிம்பிளா சொல்லணும்னா, உங்க டிஜிட்டல் வீட்டுக்கு ரெண்டு பூட்டு போடுற மாதிரி. ஒரு சாவி, அதாவது உங்க பாஸ்வேர்டு திருடு போனா கூட, இன்னொரு சாவி, அதாவது உங்க போனுக்கு வர்ற கோடு இல்லாம யாரும் உள்ளே நுழைய முடியாது. இது உங்க பாதுகாப்பை இரட்டிப்பாக்கும், அவ்வளவுதான்.
அதனால இந்த 3 ஸ்டெப் ரூலை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல உங்களுக்கு இமெயிலையோ மெசேஜ்லயோ அவசரமா ஒரு ரிக்வெஸ்ட் வருதுன்னு வச்சுப்போம். ரெண்டாவதா உடனே எதுவும் பண்ணாதீங்க, ஒரு நிமிஷம் நிதானமா இருங்க. அது எவ்வளவு அர்ஜென்ட்டா தெரிஞ்சாலும் சரி, ஒரு நிமிஷம் யோசிங்க. மூணாவதா அதை வேற ஒரு வழியில சரி பாருங்க. அதாவது இமெயில் வந்தா அவங்களுக்கு நேரடியா ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த சிம்பிள் பழக்கம் உங்களை ஏகப்பட்ட தாக்குதல்களிலிருந்து காப்பாத்தும்.
பாருங்க, தனிப்பட்ட முறையில நாம பாதுகாப்பா இருக்கிறது மட்டும் பத்தாது. நம்ம ஆபீஸ்ல, நம்ம வீட்ல, ஏன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில கூட ஒரு செக்யூரிட்டி கல்ச்சரை உருவாக்கணும். எதையுமே கண்மூடித்தனமா நம்பாம எப்பவும் நம்பாத, எப்பவும் சரிபார்ங்கிற மனநிலைக்கு வரணும். பாதுகாப்பு விழிப்புணர்வுங்கிறது ஒரு நாள் செமினார் மாதிரி இல்ல, அது தொடர்ந்து கத்துக்க வேண்டிய ஒரு ஸ்கில். முக்கியமா யாராவது தப்பு பண்ணிட்டா அவங்கள குறை சொல்லாம அந்த தப்புல இருந்து எல்லாரும் பாடம் கத்துக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கணும். இதுதான் நம்ம எல்லாருக்கும் ஒரு உண்மையான பாதுகாப்பு கவசம்.
கடைசியா இந்த ஒரு கேள்விக்கு வருவோம். நம்ம சாஃப்ட்வேரை பாதுகாக்க ஃபயர்வால் வச்சிருக்கோம். ஆனா நம்ம மனசை பாதுகாக்க நம்ம கம்ப்யூட்டருக்கு ஆன்டிவைரஸ் போடுறோம். ஆனா நம்ம மூளையை பாதுகாக்க யோசிச்சு பாருங்க, நம்மளோட மிகப்பெரிய பலவீனமே நம்ம மனசு தான். அதனால அடுத்த தடவை உங்களுக்கு அவசரமா ஒரு இமெயிலோ இல்ல ஒரு மெசேஜோ வரும்போது ஒரு நிமிஷம் நின்னு உங்களையே கேட்டுக்கோங்க, உங்க மனசுக்கான ஃபயர்வால் ஆன்ல இருக்கா?